அடுத்து வந்து Aravind Swamy sir, Karthi sir. Actually இவங்களோட ஒர்க் பண்ணேன்னு சொல்கிறத விட அவங்களோட இருந்த நாட்கள், அவங்களோட அந்த பழகிய நாட்கள் இருக்கு இல்லைங்களா, அது நிச்சயமாக ரொம்ப அழகானது. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல மெமரியாக எப்பவுமே இருக்கும் sir. Thank you sir, thank you Aravind Swamy sir. அடுத்து வந்து இந்த படம் வந்து ஆக்சுவலி நிறைய வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த ஆக்ஷன் படம், அந்த மற்ற ஒரு டான்ஸு இருக்கிற படம், ஒரு ஐட்டம் நம்பர், இந்த மாதிரியான நிறைய படங்கள் வந்து பெருசாக நீங்கள் ஆதரவு தரீங்களோ தரலையோ அந்த படங்களை வர்றது தவிர்க்கவே முடியாது, அது இருந்துட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி படங்கள் வந்து வர்றது வந்து அபூர்வம். ஸோ இந்த மாதிரி படத்துக்கு தான் முக்கியமாக நீங்கள் ஆதரவு தரணும். ஸோ அதனால இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு வந்து ரொம்ப நன்றி. என்னையுமே என்னுடைய ஒர்க்கையுமே எல்லாரும் பாராட்டி எழுதுனீங்க. ஸோ அதுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. இன்னொரு விஷயம் டீம் வந்து என்கிட்ட சொல்ல சொன்னது நான் மிஸ் பண்ணிட்டேன். இது ஆக்சுவலி சக்சஸ் மீட் அப்படின்றத தாண்டி நன்றி தெரிவிக்கிற ஒரு விழாவா தான் அவங்க பாக்குறாங்க. அவங்க நன்றியை வந்து ரொம்ப சந்தோஷத்தோட ஷேர் பண்ண போறாங்க because it's huge success. Yes. அடுத்தபடியாக காஸ்டியூம் டிசைனர் இந்த படத்துல அழகழகா வந்து ஆக்சுவலி அரவிந்த் சாமி சார் வந்து ஃபீல் பண்ணாரு, எனக்கு எல்லா படத்துல எல்லா இதுலயும் ஒரே காஸ்டியூம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி. Story is like that, but அதுக்கு தாண்டி ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த கேரக்டருக்கு ஆப்டான காஸ்டியூம்ஸ் கொடுத்து சுபஸ்ரீ அவர்களுக்கு நன்றி. நீங்க ஒரு சில வார்த்தைகள் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஸ்டேஜில் பேசுறதுனாலே கால்லாம் நடுங்கும். நல்ல வேளை போடியம் இருக்கு, கொஞ்சம் மறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். பட் நன்றி, அது மட்டும்தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பிரேம்க்கு, ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு கதையை எழுதினது. ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து அதுக்கு தேவையான ஆட்களை தானாக சூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ I think மெய்யழகனில் வந்து மெய்யழகனாக இருக்கட்டும், அருள்மொழியாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்குள்ள வந்த கதையை பல தடவை பல தடவை பிரேம் சொல்லியிருக்காரு. ஸோ நான் அவங்க ரெண்டு பேரையும் பர்சனலாக thank பண்ணதே இல்லை to put up with me. நான் வந்து எஸ்பெஷலி அரவிந்த் சாமி அவர்களை வந்து பல ட்ரெஸ் போட்டு அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துங்க, மனசு திட்டிருப்பாருன்னு கூட தெரியாது, பட் என்கிட்ட எதுவும் காமிச்சதில்லை. அதே மாதிரி கார்த்தி அவர்களும் அப்படிதான். They were very sportive and Prem சொன்ன விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணி அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க வந்து ஆக்சுவலி என்ஹான்ஸ் பண்ணாங்க அதை. And I have to thank 2D for இந்த படத்தை வந்து இவ்வளோ அழகாக கொண்டு வந்ததுக்கு. 2D is I think pivotal in bringing this out. And I don't know, அது தவிர மற்ற காஸ்ட் க்ரூ எல்லாருக்கும் நன்றி. அதையும் தாண்டி முக்கியமாக இந்த thanks வந்து for the press. நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து சிலாகிச்சு நல்ல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட சொன்னதுனால it brought in more crowd and people வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க இந்த படத்தை பார்க்கறதுக்கு. So thank you all personally for நீங்கள் என்னெல்லாம் ரிவ்யூ கொடுத்தீங்களோ அந்த பாசிட்டிவ் ரிவ்யூவால் 96 ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணுச்சு. பட் அதையும் தாண்டி people came to the theatres because of the great reviews you gave us. Thank you. And I should thank the co directors Aravind and Kannan. Kannan கண்டிப்பாக thank பண்ண சொன்னார் பர்சனலாக, அதனால அது மட்டும் தான் கையில் எழுதி வச்சிருக்கேன். யா, அதை தவிர of course all the assistant directors, Pandi, Kanna, யாராவது மிஸ் பண்ண திட்டாதீங்க. கவிஞர் நம்ம இவர். Okay, so all the ADs and the other artists, Devadarshini, JP sir, Sri Ranjini and Sri Divya, அவங்க இங்கே இல்லை, பட் அவங்க எல்லாருக்குமே நன்றி for putting up with me. And அவ்வளோதான். Thank you so much. Thanks.
மேடையில் என்னன்னா கால் நடுங்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா தெளிவா சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போயிட்டீங்க. Thank you so much. அடுத்தபடியாக ஆர்ட் டைரக்டர் ஐயப்பன் அவர்கள், இந்த படத்துல இந்த செட்டிங் என்ன தேவை, என்ன எதிர்பார்க்குதோ அதை பர்ஃபெக்டா பண்ணி நம்மளை வந்து நம்ப வச்சு அதை அழகா கொண்டு டிராவல் பண்ண வச்சாங்க. Thank you sir. உங்களுடைய நீட் அண்ட் அமேசிங் ஒர்க்காக ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு ரொம்ப நடுங்கும், அதனால தான் போன டைம் பேச முடியல, இந்த டைமும் என்னால் பேச ரொம்ப நடுங்குது. சாரி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you.
Thank you so much sir. Actually உங்களுடைய ஒர்க் வந்து பேசிடுச்சு, நீங்க பேசணும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகான ஒரு ஒர்க் கொடுத்துருந்தீங்க. Thank you so much. அடுத்தபடியாக Lyricist Karthik Netha அவர்கள், ஒவ்வொரு படத்துலையும் அவர் பண்ற வேலை இருக்கே, அந்த வரிகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குங்க. என்ன என்ன பண்றாருன்னே தெரியல. It's just absolute magic only. இந்த படத்துலையும் வந்து டெல்டா ஒரு பாட்டு ரிப்பீட் மோட்ல ஓடிக்கிட்டே தான் இருக்கு. புதுசா வந்து கல்யாண வீட்டுல எல்லாம் போடுறதுக்கான ஒரு பாட்டாவும் இருக்கும். Thank you.
ரொம்ப நன்றி மேம். உண்மையாலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு எனக்கு. அது அத்தி பூத்த மாதிரி தான் இப்படியான மகிழ்ச்சி அமையும். எதுனா இயக்குநர்கள் ரெண்டு பேர், அரவிந்த் அண்ணா, கண்ணன் அண்ணா ரெண்டு பேருக்கும், அப்புறம் விநாயகமூர்த்தி, அவர் அடிப்படையில் ஒரு கவிஞர் அவருக்கு, அப்புறம் கருப்பு தம்பி இருக்காப்புல, அப்புறம் மீதி இருக்கிற உதவி இயக்குநர்கள் எல்லாருக்குமே ஒரு அண்ணன் தம்பியாக தான் அந்த படத்தில், போன படத்துலையும் சரி பழகணும். நான் பிறகு வந்து நம்ம இந்த கிளறு ஓட்டம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிளறு ஓட்டம் அப்படிங்கிற சொல்லுக்கு உதவி செஞ்ச மொழிபெயர்ப்பாளர், தமிழ் இலக்கிய ஒரு சிறப்பான எழுத்தாளர் திரு கமலக்கண்ணன் அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்கள நான் கேட்டு தான் அந்த உதவியெல்லாம் எனக்கு செஞ்சாங்க. அதனால பிறகு மொழியியல் அறிஞர் திரு கரு ஆறுமுகத்தமிழன் அவரு நிறைய எனக்கு உதவி செஞ்சிருக்காரு. என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, இந்த படத்துக்காக நான் கேட்ட சில உதவிகளை அவர் செஞ்சு கொடுத்தாரு. பிறகு என்னுடைய மனைவி கீதா கார்த்திக் நேத்தா, நம்ம அந்த ஏறுகோள் காணிக்கை இருக்கு இல்லையா, அதுக்கு நிறைய சொற்கள்லாம் என்னென்னமோ பண்ணி பார்த்த பிறகு ஏறு தழுவுதல் காணிக்கை, அப்புறம் வந்து நிறைய சொற்கள் கிடைச்சது. அது எதுவுமே ஒரு கேப்ஷனுக்கான சொல்ல இல்லை. மனைவி கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தமிழ் படிச்சதுனால அந்த ஏறுகோள் அப்படிங்கிற சொல் வந்து சரியா இருக்கும் அப்படின்னாங்க. பிறகு வந்து ஏறுகோள் படையல், ஏறுகோள் காணிக்கை அப்படின்னு ரெண்டு எங்களுக்கு கிடைச்சது. பிரேமண்ணா கிட்ட அனுப்பிச்ச உடனே ஏறுகோள் காணிக்கை இருக்கட்டும் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொன்னார். ஏறுகோள் படையல் வந்து படையல் நம்ம ஊருக்குள்ள இந்த திங்கிற விஷயத்துக்காகவே படையல் படையல்னு சொல்லி சொல்லி பழகிட்டோம். அதனால ஏறுகோள் காணிக்கை இருக்கட்டும் சொன்னாங்க. இந்த நேரத்தில் தமிழ் மாணவி கீதா, என்னுடைய மனைவி, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். பிறகு இசை நம்ம கோவிந்த் வசந்தாவோட டீம், அவங்க எல்லாருக்குமே, குறிப்பாக பாடியவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோதான் நன்றிகள் இவ்வளோ. முக்கியமாக சொல்ல வேண்டியவர் ஒருத்தர் இருக்காரு, பிரேம் அவர்கள். நன்றின்னு சொல்றதுக்கு இல்லை அது நினைக்கிறேன். என்னன்னா, நான் இனி வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த நான் போகக்கூடிய உயரம் உறுதியாக நான் போவேன். அந்த உயரம்தான் அவருக்கு நான் தரக்கூடிய என்னுடைய காலத்துக்குமான நன்றியாக இருக்கும். அதனால் அவர்கிட்ட நான் ஒரு வெறும் சொல்லா சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு கண்ணு முன்னாடி என்னை பார்க்கணும், அவர் கழுத்துக்கிட்டே போய் சுருக்கிக்கணும். ஆமாம், அது எனக்கு விருப்பம், அது நடக்கும். தமிழ் கூட இருக்குது, அன்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் பிறகு இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. குறிப்பாக அரவிந்த் சாமி சாருக்கும் கார்த்திக் சாருக்கும். எங்கள் ஊரில் பார்த்த அத்தனை மனிதர்களுமே ரெண்டு பேராக இருந்தாங்க. எனக்கு நிறைய இடங்களில் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஆமாம், ஏதோ ஒரு திரைப்படத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஒரு 2-3 மணி நேரம் ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. மெட்ராஸ்குள்ளே அந்த 10க்கு 10 சுவருக்குள்ளேயே உட்காந்து கற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஊர் பக்கம் போயிட்டு வந்த மாதிரி தான் இருந்தது உண்மையாகவே. பிறகு என்னுடைய தோழர் உமாதேவி, சிறப்பான அந்த பாடல்கள் ரெண்டுமே அது கமல் சாரோட குரல் தான். நாங்களும் அப்படி தான். பிரேமண்ணா எப்படி வந்து எங்களை அரவணைச்சிட்டு போகிறாரோ அதே மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா பெருசாக சினிமாக்குள்ள பாடலாசிரியராக வளர்ந்து இந்த பக்கம் உமா, இந்த பக்கம் நான் அப்படின்னு நின்னாலுமே என் நட்பு போகாது. போட்டி போட்டு தான் எழுதுவோம். ஆமாம், அது கடைசி வரைக்கும் தொடரும். உமாக்கு இந்த நேரத்தில் நன்றி. ஒரு பெண்ணாக திரைத்துறைக்குள்ள இருந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய உயரங்களை, அதுவும் ஒரு இலக்கிய செறிவான வார்த்தைகளை சொற்கள்லாம் போட்டு சமரசம் இல்லாமல் எழுதுறதுக்கு அவ்வளோதான் தோணுது இப்போதைக்கு. தயாரிப்பு ராஜசேகர் சார், சூர்யா சாருக்கு என்னுடைய நன்றி, சக்தி சாருக்கு. வேறு அவ்வளோதான் சொல்ல தோணுது. ஏன்னா மனசு ரொம்ப இலகுவாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கோபமாக இருந்தால் நிறைய பேசுவேன். இந்த படம் கோபத்துக்கான படமே இல்லை. அதனால ரொம்ப நன்றி எல்லாருக்கும். யார் பெரியார் தவறு இருந்ததுன்னா நீ மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் மேலே பத்திரிகையாளர்கள், ஊடகக்காரங்க ஒரு சரியான படைப்பை சரியான நேரத்தில் சரியான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு நானும் நான் சின்ன வயசுலேருந்து சென்னைக்கு ஓடி வந்த பிறகு எங்கள் அப்பாவோட நான் பேசவே இல்லை. அது நான் போனதில் சொன்ன மாதிரி நிறைய என்னுடைய பழக்கங்கள் தவறுகள்னால தான். என்னோட முதல் படம் தொட்டிச்சையா எழுதி என்னுடைய பேர் வந்து தினத்தந்தியில் வந்தது. தொட்டிச்சையா படத்தில் கார்த்திக் நேத்தா அப்படிங்கிற பேர். எங்கள் அப்பா என்கிட்ட பேசாமல் ஒரு 10 வருஷமா பேசாம தான் இருந்தார். அந்த தினத்தந்தியில் வந்த அந்த கார்த்திக் நேத்தாங்கிறத பார்த்துட்டு அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு எங்கள் ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் போய் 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 அவர் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர்லாம் விட்டு கார்த்தி எழுதியிருக்கான் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட நான் பேச ஆரம்பிச்சேன் ஒரு 10 வருடம் கழிச்சு. அதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த பத்திரிகை தான். பாருங்க, அப்படியே பொங்குது உள்ள. நான் நிறுத்திக்கிறேன். பத்திரிகை வெறுமனே ஒரு திரைப்படத்தையோ இல்லை ஒரு செய்தியோ சொல்லிட்டு போகிறது ஒன்று இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அது என்ன மாதிரி ஒருத்தனை தகப்பனோட சேர்த்த வச்ச ஒரு இடம், ஒரு ஊடகம் அது. அதனால் மெய்யழகன் மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் கொண்டு வந்து எவ்வளோ தூரம் சேர்த்துருக்கீங்க, இன்னும் நிறைய சேர்ப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் பிரேமனாவும் சரி, நாங்களும் சரி, இன்னும் வரக்கூடிய இயக்குநர்களும் சரி, ஆகச்சிறந்த மண் சார்ந்த படங்களை இயக்குவாங்க. நீங்கள் இதே ஆதரவையும் கொடுங்க. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
Thank you so much sir. நீங்க சொன்ன மாதிரி இன்னும் உயர நீங்க போகணும், போவீங்க. நாங்க எல்லாரும் உங்களை வந்து இதே அன்போடு ஆதரிச்சுக்கிட்டே இருப்போம். Thank you so much. Actually pen is mightier than a sword அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாங்க, இந்த வெற்றியை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் அவையில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் திரை விமர்சகர்களுக்கும் அத்தனை பேருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இந்த பேரன்பு எங்கிருந்து தொடங்கியது அப்படின்னா பிரேம் சார் தான். அவருடைய பேரன்பு தான் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை டெக்னீஷியன்ஸையுமே வந்து ஒருங்கிணைச்சது. அதுதான் இந்த பெருவெற்றிக்கு காரணமாகவும் இருக்கு. மிகப்பெரிய நன்றி சார் உங்களுக்கு.
படத்துல 2 பாடல்கள், அந்த 2 பாடல்களுமே எனக்கு ரொம்ப நெருக்கமான பாடல்கள், என் உணர்வுக்கும் என் வாழ்வுக்கும் நெருக்கமான பாடல்கள். அந்த 2 பாடல்களையும் ஊடகம் வந்து இன்னைக்கு நிறைய நேர்காணல்கள் நான் கொடுத்துருக்கேன். இந்த 2 பாடல்களை குறிப்பிட்டு என்னுடைய எமோஷனலோட நான் அதை வெளிப்படுத்தி இருக்கிறேன். மிகப்பெரிய நன்றி சார். கூடுதலாக என்னுடைய வழிகளுக்கும் பெரும் மருந்தா வந்து பிரேம் சார் வந்துட்டு கமல் சார் வந்து அதில் ஒருங்கிணைச்சிருக்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஆறுதல். இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த எங்களோட team Karthi sir, Raja sir, Aravind sir, Sakthi sir எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து உங்களுடைய நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களை இயங்க வச்சிட்டு இருக்கிறது. கலித்தொகையில் ஒரு வரி வரும், அன்பெனப்படுவது தன் கிளை செராமை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை நாடி வரக்கூடியவர்களை, தன்னை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்களை, தங்களை நம்பி இருக்கக்கூடியவர்களை விட்டுவிடாமல் இருப்பதுதான் அன்பு அப்படின்றது. அத்தகையதான் 96க்கு அப்புறம் மெய்யழகன்ல வந்து சேர்ந்திருக்கிறோம். கோவிந்த் வசந்தாவோட அந்த டியூன், விஜய் நரேன் பாடி இருக்கக்கூடியது. உண்மையிலேயே எனக்கு அந்த பாடல் நான் கேட்குற வரைக்குமே பிரேம் சார்கிட்ட எனக்கு ஒரு முழு திருப்தியே வந்து இல்லை. அதை வந்து அந்த ரெக்கார்டிங் நேரத்தில் நான் கார்த்தி சாரோட முகத்தையே பார்த்துட்டு இருந்தேன், கார்த்தி சார் ராஜா சாரோட முகத்தையே பார்த்துட்டு இருந்தேன். அவங்களோட நான் அதை உள்வாங்கினதை விட அவங்க 2 பேரையும் பார்க்கும்போது எனக்கு இன்னும் கூடுதலா உண்மையிலேயே நான் முழுமையா வந்து இதுல எனக்கு திருப்தியாச்சு. இந்த பாடலுடைய முழுமை பெற்றேன். அதற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நிறைய பேருடைய, ஐ மீன் இந்த ரூம்ல இருக்கிற எல்லாருலயுமே இவங்களுடைய நடிப்புக்கு ஃபேன்ஸ். இந்த படத்துல இந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கும், இந்த படத்துல இந்த கேரக்டர் பிடிக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு கேரக்டர் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்கும். இவங்களுடைய ஆக்டிங்க்கு நம்ம எல்லாரும் ஃபேன்ஸ். பட் அழகான பண்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட இருந்து ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இயற்கைக்கு நன்றி ஃபர்ஸ்ட். ஏன்னா பிரேம் சார் எடுத்த படத்தை பத்தி நம்ம நன்றி சொல்லும் போது முதல்ல இயற்கைக்கு தான் நன்றி சொல்லுவேன். அண்ட் ஆங்கருக்கு நன்றி. என்னமா இப்படி எல்லாம் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன், இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் எந்த மேனிபுலேஷனும் பண்ணல, அவங்களாதான் சொன்னாங்க. அண்ட் ஆங்கருக்கு மறுபடியும் நன்றி சொல்லணும். நீ உட்காந்து என் ஆங்கருக்கு மறுபடியும் நன்றி சொல்லணும். இந்த சக்தி சாருக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டதுக்கு. ஏன்னா அவர் பேசிட்டாருன்னா எல்லா பாயிண்டும் அவரே பேசிடுவாரு. அப்புறம் தீ மியூசிக்ல சந்தோஷ்னு இருக்காரு, அவர் ஒரு வரலையா, அவர் வந்தாலும் அதே நிலைமை தான், எல்லாத்தையுமே அவங்க பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் நன்றி அப்படின்னு நன்றி வணக்கம் சொல்லிட்டு வர வேண்டியதுதான். ஸோ ஏன்னா I think ரெண்டு பேருமே வந்து இந்த திரைப்படத்துடைய முதல் ரசிகர்கள். ஸோ அப்படிதான் எனக்கு நீங்க அறிமுகமானீங்க. அந்த மேடையில நீங்க சொல்லும் போது ஒவ்வொரு விஷயமும் நீங்க சொல்ல சொல்ல எனக்கும் ஃபீல் ஆச்சு. ஸோ முதல் ரசிகர்கள் நீங்க, படத்துடைய மெயின் பிஆரே நீங்களும் சந்தோஷம் தான் நினைக்கிறேன். ஸோ Thanks for that. And Meiyazhagan இந்த திரைப்படத்தை புரிஞ்சுக்கிட்டு எடுக்க முன் வந்த 2D Surya and ஜோதிகாவுக்கு பெரிய பெரிய thanks. ஏன்னா I think very few producers can understand இதோடைய depth. So big thanks to 2D and நம்மளுடைய இன்னொரு producer Rajasekar Pandian, the ever smiling man, எப்போவுமே சிரிச்சமுகமாக இருப்பார். அண்ட் இந்த படத்துலையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அரவிந்த் சாருடைய பாஸா வருவாரு. அவருக்கு ஒரு 25 லட்சத்தை அப்படி எடுத்து கொடுப்பாருல்ல, அவர் தான் வருவாரு. ஸோ சார், நாங்கள் ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கோம். ஆமாம், ஸோ நான் உங்களை மீட் பண்றேன் சார். நீங்க ஃபோன்லேயே கொடுத்துருவீங்களே, நான் மீட் கூட பண்ண வேண்டாம். ஸோ எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க, அவர் தான் ராஜசேகர் பாண்டியன். அடுத்து பேசுவார், அப்போ பார்த்துங்க. So thank you so much sir for making this Meiyazhagan. Thanks for that. And நீங்கள் கொடுக்க போகிற பணத்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ யா, அண்ட் நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு திரைப்படம், ஆங்கில திரைப்படம் டெர்மினல். பார்க்கும்போது அதில் டாம் ஹேங்க்ஸ் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் பார்க்கும்போது படம் பார்த்து முடிஞ்சதும் அப்படியே நம்ம அப்படியே ஹார்ட்லாம் அப்படியே ஓப்பன் அப் ஆகும், ஒரு இமோஷ்னலாக. ஸோ இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா அப்படின்றது. I think தமிழகத்தின் மெய்யழகன் வந்து நமக்கு கிடைச்ச டெர்மினல் அண்ட் நம்ம தமிழகத்தின் டாம் ஹேங்க்ஸ் is Karthi. Seriously, அது அந்த ஒரு கதாபாத்திரத்தை நம்புற விதமா நீங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க இல்லையா? ஸோ இப்படி ஒரு கேரக்டர் இருக்குமா எல்லாருக்குமே வந்து அது கொஞ்சம் ரொம்ப நல்லவரா இருக்கானே, ரொம்ப வந்து ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாத ஒரு கதாபாத்திரம், இது நம்ப முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததுன்னா அது நம்பலாம் அப்படின்னு நீங்க உங்க பெர்ஃபார்மன்ஸ் மூலமா you prove it to us. Thank you so much for that. And Aravind சாரோட ஒரு 4-5 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி ஒரு டெடிகேஷன் அண்ட் ஃபோக்கஸ் அண்ட் அருள் அப்படின்னா இப்படிதான் இருப்பாரு, இப்படிதான் பேசுவாரு, இப்படிதான் யோசிப்பாரு அப்படின்னு ஒரு பிடிவாதத்தை நான் உங்ககிட்ட பார்த்தேன். இன்ஃபேக்ட் அந்த kitchen scene when I watched it in the theatre எனக்கு ரொம்ப முழுமையா இருந்தது. ஸோ அப்படி ஒரு பிடிவாதம் வந்ததுன்னா அது வந்து அந்த கேரக்டர் முழுசா உள்வாங்கக்கூடிய ஒரு நடிகரால தான் அதை வந்து கொண்டு வந்து சொல்ல முடியும். ஸோ நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரியல. I really enjoy working with you. Thank you so much for being Arul. பல பேருக்கு வந்து பல பேர் நம்மள அருளாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அருளை வந்து நம்மள சுட்டி காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அண்ட் நம்மளுடைய கண்ணன் சொல்ல சொன்னாரு. கண்ணனுக்கு நன்றி. என்னன்னா, அக்கா நீங்க ஒரு இக்க விட்டுட்டீங்க, ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ச்சே அப்படின்றத விட்டுட்டீங்க, ஒன் மோர் ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ஒரு associate our. And my dear Aravind, thank you so much. And of course Subha. Subha வந்து என்னன்னா, அவங்க 960 அவங்க தான் டிசைனர் இருக்கு. என்ன சுபா என்ன ட்ரெஸ் போடுறாங்களோ அந்த காஸ்டியூம் தான் எனக்கு வந்து பிரேம் சார் கொடுப்பாரு. ஸோ சார் இப்போ வந்து அவங்க ஒரு கேப் மாதிரி ஒன்று போட்டு வந்து, கேப் மாதிரி ஒன்று போட்டு வந்திருக்காங்க, தப்பாயிடும். ஸோ அதுதான் அடுத்த படத்துல என்னுடைய காஸ்டியூம் நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அடுத்த படத்துக்கு ரோல் நான் வந்து சீட் பண்ணிட்டேன். Right, thank you so much Subha. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப லைவ்லியாக இருக்கும் சுபா இருக்கிறதால. And of course Govind and his team and lyricist எல்லாருமே இந்த, அண்ட் மகேந்திரன் நம்மளுடைய டிஓபி, மெய்யழகனை இன்னும் இன்னும் அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பெரிய நன்றி. And my dear friend director Mister C Premkumar, audio லான்ச்சில் பேசும்போது அவரை சேடிஸ்ட்னு சொல்லிட்டேன். பெண்களை வந்து குறிப்பாக அழ வைப்பாரு அப்படின்னு. ரொம்ப தப்பு, I am sorry. நீங்கள் பெண்களை மட்டும் இல்லை, ஆண்களையும் சேர்த்து அழ வைப்பீங்க. மெய்யழகன் மூலமா எல்லாரையும் அழ வச்சுட்டீங்க. நல்லா இருக்கு sir, amazing, great. So எங்க அப்பா உட்பட வந்த என் கூட படம் பார்த்த எல்லா ஆண்களும் கலங்குனதை நான் பார்த்தேன், ரசித்தேன். நானும் சேடிஸ்ட்னு ஒத்துக்கிறேன். ஏன்னா நம்ம சமுதாயத்திலேயே அது வந்து பெண்கள்னா வல்னரபிளா இருக்கலாம், எமோஷனலா இருக்கலாம், அழலாம். பட் ஆண்கள் வந்து அழக்கூடாது, ஆண்மைக்கு அது வந்து சரியில்லை, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனிங் இருக்கு, ஒரு பேட்டர்ன், ஒரு சிஸ்டம் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா தகர்த்துட்டு வரும். அதுக்கு மெய்யழகன் பெருசா பெரிய விதத்துல உதவி பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த மாஸ்குலின் எனர்ஜி ஃபெமினின் எனர்ஜின்றது எல்லாருலயுமே இருக்கு. இப்ப பெண்லயும் ஒரு ஆண்மை இருக்கு, ஆண்லயும் ஒரு பெண்மை இருக்கு. பெண்ல இருக்கிற ஆண்மையை கொஞ்சம் கொஞ்சமா பல கடந்த சில வருடங்களா பெண்கள் உணர்ந்துட்டு வராங்க. ஆனா ஆண்ல இருக்கிற இந்த பெண்மையை வந்து எங்கேயோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் இன்னும் இருக்கு because of the conditioning. அதை வந்து அந்த பெண்மையே வெளியில கொண்டு வந்திருக்கீங்க இந்த படத்தின் மூலமா. So thank you so much. இது வந்து இயற்கையான ஒன்று, பெண்ல ஆண் இருக்கிறதும் ஆண்ல பெண் இருக்கிறதும் ஒரு இயற்கையான ஒன்று. ஸோ மறுபடியும் இயற்கைக்கு நன்றி, நீங்க கொண்டு வந்து சேர்த்த இந்த இயற்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மழை பெய்யுது சார். ஆமா ஆமா, வீட்டை விட்டு கிளம்பும் போது கொடை எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். பிரேம் சாருக்கும் மழைக்கும் அப்படி ஒரு கனெக்ஷன். ப்ரீமியர்லையும் மழை பெஞ்சுது, இன்னைக்கு thanks கிவிங்லையும் மழை பெய்யுது. So please continue your beautiful work. Thank you so much. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த படத்துக்கு அழகா விமர்சனம் கொடுத்து எங்க எல்லாரையும் என்கரேஜ் பண்ணதுக்கு thank you so much.
Thank you so much ma'am. அடுத்தபடியா நிறைய படத்துல ப்ரெஸ் மீட்ல எல்லாம் நானே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். சக்தி சார் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் அண்ட் சப்போர்ட்டா இருக்கிறாரு. அவருடைய வேலையை ரொம்ப நேர்த்தியா பண்ணிட்டே இருக்கிறாரு சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி.